நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு 7ஆம் மாதத்தின் துவக்கத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதத்துல தேவன் நமக்கு காண்பிக்கிற வேத பகுதி எதை பற்றினதுன்னா, ஆவி, ஆத்துமா, சரீரம். எதற்காக இதை குறித்த காரியங்களை தேவன் நமக்கு காண்பிக்க விரும்புகிறார்னா, ஆவி, ஆத்துமா, சரீரம் சேர்ந்துதான் ஒரு மனிதனுடைய இயக்கமாக இருக்கு. இந்த ஆவி, ஆத்துமா, சரீரமானது தேவனுடைய வருகையில குற்றமற்றதாக இருக்கணும்னு சொல்லி பவுலடியார் 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 23வது வசனத்துல சொல்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படியாக இந்த ஆவி, ஆத்துமா, சரீரம் ஒருங்கிணைந்ததாகவே மனிதன் காணப்படுகிறான். இன்றைக்கு இதனுடைய அடிப்படையை பார்க்கலாம். ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பத்தி முதலாவது மனிதன் படைக்கப்பட்ட போதே நமக்கு தெளிவான குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். இந்த வசனம் தேவன் தான் படைத்த முதல் மனிதனை முழுமையாக்கினதை காண்பிக்குது. அந்தபடியாக தேவன் முதலாவதாக மனுஷனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்த போது அவர்களை ஒரு ஆத்துமாவாகவே சிருஷ்டித்தாரு. அதுவும் தன்னுடைய சாயலாகவும் ரூபமாகவும் சிருஷ்டித்திருக்கிறாரு. அப்படியாக சிருஷ்டிக்கப்பட்ட ஆத்துமாவானது இயக்கம் பெறுவதற்கு அதற்கு ஆவியையும் ஒரு சரீரத்தையும் கொடுக்கிறாரு. அதையே இந்த வசனம் காண்பிக்குது. இந்த வசனத்துல தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கின்னு சொல்லியிருக்கிறாரு. உருவாக்கிங்க போது அவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்படியாக இந்த சரீரமானது மண்ணினால உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத இந்த வசனம் தெளிவாக காண்பிக்குது. அடுத்தபடியாக ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். இங்க ஜீவ சுவாசம் மனிதனுடைய நாசியில ஊதப்பட்டது எதை காண்பிக்குதுன்னா, தேவன் மனிதனுக்கு ஆவியை கொடுத்ததை காண்பிக்குது. அந்தபடியாக சரீரமும் ஆவியும் சேர்ந்த ஜீவாத்மாவாய் மனிதன் முழுமை பெறுகிறான். அப்படியாக ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் சேர்ந்து ஒரு மனிதன் இருக்கிறான். இதுல முக்கியமா தேவன் மனிதனுடைய ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதிலே கவனமாக இருக்கிறாரு. ஏன்னா அந்த ஆத்துமாவையே தேவன் தன்னுடைய சாயலாக சிருஷ்டிக்கிறாரு. அதனால்தான் எசேக்கியேல் 18வது அதிகாரம் 4வது வசனத்துல எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள்னு சொல்றாரு. அப்படியாக இந்த ஆத்துமாவை மீட்கவே தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு தந்திருக்கிறாரு. அவரே நம்முடைய ஆத்தும மனவாளனாய், ஆத்தும நேசராய், நம்முடைய ஆத்துமாவை மீட்கிறவராய் இருக்கிறாரு. ஆனா இந்த ஆத்மாவானது ஒரு மனிதனுக்குள்ளார தனிப்பட்ட விதத்துல இயங்காது. இது முழுமை பெற்றது எவ்வாறு? சரீரமும் ஆவியும் சேர்ந்த போது. இந்த சரீரத்திலையும் ஆவியிலும் ஏற்படுகிற தாக்கமே அந்த ஆத்துமாவை நடத்துகிறதாக இருக்கு. இந்த ஆவியானது சில தன்மைகளை பெறும்போது அதன் தாக்கத்துல ஆத்துமா இயங்குகிறதாக இருக்கு. அதை நமக்கு வசனங்களும் காண்பிக்குது. 2 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 7வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ தேவனால இயங்குகிற ஒரு ஆவி பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ளதுமாய் இருக்கும். அந்தபடியாகவே அந்த ஆத்துமாவானது நடத்தப்பெறும். அதே நீதிமொழிகள்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்? அப்படியாக ஒரு ஆவியில முறிவு உண்டாகும் போது அந்த தாக்கம் ஆத்துமாவுல உண்டாகும். அப்பவே அந்த ஆத்துமாவுக்குள்ளார இளைப்பாறுதல் இல்லாம இருக்கும். அந்த ஆத்துமா கலக்கமடைந்ததாக இருக்கும். இப்படியாக ஆவியில உண்டாகிற தாக்கம் ஆத்துமாவை நடத்துகிறதாக இருக்கு. அதே போலதான் சரீரத்திற்குரிய காரியங்களும் ஆத்துமாவின் மீது தாக்கத்தை உண்டு பண்ணுது. சரீரம் என்பது நம்முடைய மாம்சத்தை குறிக்குது. அந்த மாம்சமானது இந்த உலகத்தின் காரியத்தை பற்றினதாக இருக்கு. ஏன்னா அது இந்த உலகத்தின் மண்ணினால உருவாக்கப்பட்டதாக இருக்கு. அதனால மண்ணுக்குரிய காரியங்களை இச்சிக்கிறதா இருக்கு. அதனால்தான் தேவன் விலக்கின கனிய சாத்தான் நல்லதுன்னு சொல்லி வஞ்சிக்கும் போது முதலாவதாக ஏவாள் அது புசிப்புக்கு நல்லதுன்னு பார்க்கிறாங்க. அப்படியாக மாம்சத்தின் இச்சையை முதலாவதாக தூண்டக்கூடியதாக அந்த கனி ஏவாளுக்கு தெரிந்திருக்கு. அந்தபடி இந்த மாம்சத்திற்குரிய காரியங்களே பாவத்திற்கு ஏதுவாக நம்ம இழுக்கிறது. அதனால்தான் ரோமர்ல பவுலடியார் மாம்ச சிந்தையோ மரணம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஒரு மனிதனுக்குள்ளார கொடுக்கப்பட்டிருக்க ஆவி அவனை சரியாக நடத்துதான்னு கேட்டா தன்னுடைய சுயத்தினால இயங்கும் போது அந்த ஆவியானது சரியான பாதையில போகாம இருக்கும். அதே அது தேவனுடைய ஆவியை பற்றி கொண்டிருக்கும் போது ஆத்துமாவை சரியாக வழிநடத்துகிறதாக இருக்கு. அப்போ ஒரு மனிதனுக்குள்ளார இருக்கிற ஆவி தேவனுடைய ஆவியோடு இசைந்து நடக்கணும். அதே போல சரீரத்தில் இருக்கிற மாம்ச இச்சைகளை அழிக்க சரீரமானது தேவனுக்கு உகந்த ஜீவ பலியாக மாறணும். அதை நமக்கு காண்பித்து கொடுக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சரீரத்துல மனிதனாக இந்த பூமிக்கு வந்தாரு. அவர் நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறாரு. இந்தபடியாக நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரமானது பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்படும் போதே தேவனுடைய வருகையில நம்மால காணப்பட முடியும். அதனால இந்த ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்த காரியங்களை தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. இதை அறிந்து கொண்டு நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரமானது பரிசுத்தத்திற்கு ஏதுவாக நடத்தப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இந்த மாதத்திற்கான வேத பகுதியாக ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்த காரியங்களை எங்களுக்கு காண்பிக்கிற தயவிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய வசனங்கள்ல சொல்லப்பட்டபடி எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாக காத்து கொள்ளும் போது உம்முடைய வருகையில காணப்பட முடியுங்கிற தைரியத்தை எங்களுக்கு கொடுக்குறீங்க ராஜா. அப்படியாக எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதுமாய் உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. தேவரீர் தாமே அதை ஏற்று நடத்துங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.